அன்பு கன்னிராசிக்கார நேயர்களே, இவங்க அறிவுக்கும் ஆழமான ஆராய்ச்சிக்கும் சொந்தமான அடையாளமாதான் இருக்காங்க. இவங்க மனசு ரொம்பவும் சுத்தமானது, மிகுந்த சுத்தியானது. இவங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா எப்போதும் நல்ல கருத்துக்களோட இருக்காங்க. இவங்க நல்லத மட்டும்தான் நினைப்பாங்க, நல்ல எண்ணங்களை மட்டும்தான் தியானிப்பாங்க, நல்லத மட்டும்தான் பேசுவாங்க, நல்ல வார்த்தைகளை மட்டும்தான் உச்சரிப்பாங்க, நல்லத மட்டும்தான் செய்வாங்க, நல்ல செயல்களை மட்டும்தான் இயல்பாகச் செய்யும் மனசாளர்கள். பார்க்கத்தான் இவங்க கரடு முரடா கொஞ்சம் கடினமான முகத்தோட இருப்பாங்க. ஆனா எல்லாருக்கும் நல்லதுதான் நடக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. எல்லோருக்கும் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோட இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் என்ற சுயநலம் கிடையாதுங்க. அப்படியான கேலி குணம் இல்லை. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நினைத்து பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னிராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லாரும் முழுமையா ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே. எங்கள பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு தினமும் அலையாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு முழுசா புரியுதுங்க கன்னிராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான கஷ்டமான சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல கால்ல நீரா மறைஞ்சு போக போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா, சொர்க்கத்துல வாழும் மாதிரியா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே முழுமையா நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடைகள் எல்லாம் நீங்கி திருமணம் இனிதா இன்பமா நடைபெறப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர்ந்து உங்க சொந்தமாக மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான அழகான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்க கையில செல்வாக்கு உயர்ந்து அதிகரிச்சு போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க. அழகான நிலம் வாங்கி சம்பாதிக்க போறீங்க. வீடு வாங்க போறீங்க. சொந்த வீடு வாங்கி அனுபவிக்க போறீங்க. நகையெல்லாம் வாங்க போறீங்க. அழகான நகைகள் சேர்த்து கொள்ள போறீங்க. உங்க வாழ்க்கை அருமையா, ஆரோக்கியமா, இன்பமா இருக்க போகுதுங்க. நம்ம கன்னிராசிக்காரங்க கனவு வாழ்க்கையில அதிக ஈடுபாடு கொண்டவர்களா இருப்பாங்க. கனவுகளோட ஓட்டத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இவங்க கலைத்துறையில ஆர்வம் உள்ளவர்களாகவும் எந்த வேலையையும் ஸ்மார்ட்டா புத்திசாலித்தனமா செய்ய விரும்புபவர்களாகவும் இருப்பாங்க. கடின உழைப்பை விட திறமையான ஐரோப்பிய மாதிரி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
சிங்கம் தைரியமான வீரகுணம் கொண்டது போல இவங்க கோபத்தை கட்டுப்படுத்தணும், கோபத்தை அடக்கி வைக்கணும். கன்னிராசிக்காரங்க பேச்சில கவனமாக, மிகுந்த கவனத்தோட இருக்கணும். ஏன்னா கோபத்தின் காரணமா தேவையற்ற வாக்குவாதங்கள், தகராறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சொத்துகள், நிலம் தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக, ஜாக்கிரதையா இருக்கணும். சரியான சந்தர்ப்பங்களை தவறவிடக்கூடாது. அவசரமா செய்யாம பார்த்துக்கணும். வீட்ல மன அழுத்தம், மன அமைதியின்மை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுமையா, மனதார பொறுமையோட இருந்துக்கோங்க. வரக்கூடிய நாட்கள்ல நீங்க செலவுகளை கட்டுப்பாட்டோட கண்டிப்பா வச்சுக்கணும். வியாபாரம், ரியல் எஸ்டேட் தொழில் துறையில இருக்கிறவங்க புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள இது நல்ல நேரமா, சிறந்த நேரமா இருக்கு. கன்னிராசிக்காரங்க அறிவின் அடிப்படையில, அறிவின் வலிமையோட வாழ்க்கையில முன்னேறலாம். மனம்தான் கடவுள் அப்படின்னு நீங்க உணரணும். மனத கடவுள் என்று கொண்டாடணும். கன்னிராசிக்காரங்க திறமையானவங்க, மிகுந்த திறமைகளை கொண்டவர்கள். ஆனா இவங்க தங்கள் திறமைகளை உணராம மறந்திருக்கலாம். மற்றவர்களின் பேச்சை கேட்டு குழப்பம் அடையாம தங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி இலக்கை நோக்கி உறுதியா பயணிக்கணும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி தான் கிடைக்குங்க. வெற்றி உங்களை தொடர்ந்து வரும். தோல்விங்கிற பேச்சுக்கெல்லாம் தொழிலே இடம் கிடையாது. தோல்வி என்ற சொல்லுக்கு இடமில்லை. உங்களோட ஆசைகளும் கனவுகளும் முழுமையா நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா, இன்பமான சொர்க்கமா மாறப்போகுதுங்க. வாழ்க்கையில வெற்றி பெற கன்னிராசிக்காரங்க மற்றவர்களோட பேச்சுக்கு இடம் கொடுக்க கூடாது. பேச்சுகளை கேட்காம புறக்கணிக்கணும். கனவு வாழ்க்கைய நிஜமாக மாற்ற நீங்க முயற்சி செய்யணுங்க. உழைப்போட முயற்சி செய்யணும். மற்றவர்கள் தேவையற்ற விவாதங்கள் மூலமா மனச விடுவிப்பதா முயற்சி பண்ணலாம். ஆனா நீங்க சரியான தெளிவான முடிவுகளை எடுக்கணும். யாராவது உங்களோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ண நினைச்சாங்கன்னா நீங்க அதுக்கு ஒரு துளி கூட இடம் கொடுக்க கூடாது. அத நம்பி நீங்க ஏமாறக்கூடாது. ஏமான மனசோட இருக்கக்கூடாது. மனிதர்களின் எண்ணங்கள் மாறக்கூடியது, எப்போதும் மாறும். அதனால மனதை தளர விடாம அடுத்த கட்டத்துக்கு போக நீங்க தயார்படுத்திக்கிட்டே இருக்கணுங்க. உங்களை மனதை ஒருமுகப்படுத்தி தெளிவோட செயல்பட்டா கன்னிராசிக்காரங்க தங்கள் துறையில சிறந்து விளங்க முடியும், உச்சத்தை அடையலாம். மனம்தான் இந்த கிரகத்தின் அடிப்படை மூலப்பொருள். மனதுதான் எல்லையில்லா சக்தி. அதனால உங்களோட மனம்தான் உங்க வாழ்க்கை அப்படின்னு நீங்க மறந்திராதீங்க. கிரகங்கள் நல்ல மற்றும் கெட்ட பலன்களை கொடுக்கும். நல்ல பலன்களை அதிகமா கொடுக்கும். அதனால எத்தகைய சூழ்நிலையிலும் நல்லதை எதிர்பார்க்கணும். நீங்க நல்ல எதிர்காலத்தை கனவு காணணும்.
வாழ்க்கைய மாற்றவும் முன்னேற்றத்திற்கான வழிகளை தேடவும் முயற்சி செய்யணும். கன்னிராசிக்காரங்க தைரியமாகவும் அறிவார்ந்தவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் இருக்கணும். நல்ல எதிர்காலத்துக்கான திட்டங்களை வகுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நீங்க எடுக்கணும். சிவபெருமான் உங்கள் முயற்சிகளுக்கு பலன் கொடுப்பாரு, அருள் பொழிவாரு. சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல முருகப்பெருமான மனதார வழிபாடு செய்யுங்க. ஆழமா வழிபடுங்க. குடும்பத்தோட பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனம் மற்றும் உடல் ஆரோக்கியமா முழுமையா இருக்குங்க. இந்த உலகம் உங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது அப்படின்னு நீங்க உணர்ந்தாவே போதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையா அழகா மாறிடும். வாழ்க்கையில எதுவும் இல்ல, எல்லாம் முடிஞ்சுச்சு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த பெரிய உலகத்துல எல்லாம் உங்களுக்காகவே உங்களுக்காகவே இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்றீங்க அப்படின்னு உலகம் கவனிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால நல்லத நினைத்து நல்ல எண்ணங்களோட நல்லத செய்யுங்க, நல்லத பேசுங்க, இனிய வார்த்தைகளை பேசுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். நல்லது மட்டுது மட்டுமே நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கள் எல்லாம் துள்ளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம, நிம்மதியா ஆழமா தூங்குறாங்களோ அவங்கதான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படின்னு பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் அனைத்து கவலைகளும் எல்லாம் இனி வரை வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான, ஆரோக்கியமான, இன்பமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க, நிலைத்து நிக்க போகுதுங்க. நம்ம கன்னிராசிக்காரங்க எப்போதுமே யோசிச்சுட்டு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குதுங்க. ஏன் நான் இவ்வளவு புத்திசாலியா இருக்க, அப்படி நான் புத்திசாலியா இருந்தும் ஏன் என்னால வாழ்க்கையில ஜெயிக்க முடியல அப்படின்னு கேள்வி உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருந்திருக்குங்க. அந்த கேள்விக்கான பதில யார்கிட்ட கேட்கணும்னு தெரியாம நீங்க முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த கேள்விக்கான பதில நான் இப்போ உங்களுக்கு முழுமையா சொல்லப் போறேன். வாழ்நாள் முழுவதும் கன்னிராசிக்காரங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க புத்திசாலித்தனம் இருந்தும் ஏன் முன்னேறாம இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிகமா யோசிப்பாங்க, அதிக நேரம் யோசனை செய்வாங்க. யார் என்ன சொன்னாலும் அத பத்தி தீர விசாரிக்காம அவங்க சொல்றத பட்டுன்னு நம்பிருவாங்க. இதுதான் இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையே, முதல் எண்ணிக்கையிலான பிரச்சனை.
பண விஷயத்துல கன்னிராசிக்காரங்களே நீங்க சிக்கனமா கண்டிப்பா இருக்கணும். நல்ல திட்டமிடல், சரியான திட்டமிடல் இருக்கணும். நல்லா பணம் நீங்க சம்பாதிக்கிறீங்க, அதிகமா சம்பாதிக்கிறீங்க. நீங்க எப்படி பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி விரைவா செலவு பண்ணிட்டுறீங்க. சேமிப்பு இல்லாம போனாலே முடிஞ்சு போச்சு, எல்லாம் போயிருச்சு, எல்லாமே பயங்கர பண கஷ்டத்தை நீங்க சந்திச்சு அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு, சனி, செவ்வாய் அப்பப்ப அவங்க நேரங்காலம் வரும்போது சோதனைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முன்கூட்டியே நீங்க எச்சரிக்கையா ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமா இருந்துக்கோங்க. ஒவ்வொரு துறையை சார்ந்தவங்களுக்கும் ஒவ்வொரு நினைப்பு இருக்கும். அரசு வேலையில இருந்தாங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புதுசா வேலைக்கு போறவங்களுக்கு நல்ல சம்பளம் இருக்கணும், வேலை நிலைச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. தனியார் துறையில வேலை பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புதுசா வியாபாரம் தொடங்குறாங்க அப்படின்னா வியாபாரத்தில போட்டி இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க என்னெல்லாம் தொழில் ரீதியாக நினைக்கிறீங்களோ அந்த எல்லா விஷயங்களும் நீங்க எதிர்பார்த்தபடி உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நிறைவேறப் போகுது. உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே முழுமையா நிறைவேறப் போகுதுங்க. பதினொன்றாம் இடத்தில குரு அமர்வதால லாபத்தை அதிகமா பல மடங்கு நீங்க பார்க்க போறீங்க. கடன் குறைய போகுது. அனைத்து கடன்களும் குறையும். சேமிப்பு உயரப் போகுது. சேமிப்பு அதிகரிக்கும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்க ஏகபோக சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாக போகுது. வீட்ல உங்க குடும்பத்தில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நீங்களே நிறைய சுப நிகழ்ச்சியில கலந்துக்க போறீங்க. கல்வியில இருந்த தடை விலக போகுது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. போட்டித் தேர்வுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்குங்க. உங்களுடைய சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க இந்த மாதம். கன்னிராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயங்களெல்லாம் அடுக்கடுக்கா தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. மனக்குழப்பம் காணாம போக போகுதுங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு தெளிவா செய்யறது நல்லதுங்க. சொத்து சம்பந்தமான காரிய தடைகள் விலக போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில பெரிய அளவில இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர், துன்பம் அப்படின்னு பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அன்பு நேயர்களே, நன்றி. இனி.